யாரு சாமி நீங்க, யாரு மனுஷனா இல்ல மிருகமா, இந்த அடி அடிக்கிறீங்களேப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாயை புழக்கிற வகையில இன்னைய மேட்ச் டோட்டலா டோட்டலா ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தையுமே வந்து திருப்பி போட்டிருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாருமே எப்படி இதுக்கு எப்படா ரியாக்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே கன்ஃபியூஸ் ஆகியிருக்காங்க, ஐயோ ஆடி போயிருச்சுல அப்படின்ற மாதிரி தான் வந்து இன்னைக்கு எல்எஸ்ஜி வந்து இருந்திருக்காங்க. கேஎல் ராகுலுமே இது புரியலை, இது கிரிக்கெட்டே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் மனுஷன் புலம்புற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச் டோட்டலாக ஒரு டாமினண்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், சான்ஸே கிடையாது. இப்படி ஒரு டீம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்ற போது ஆப்போசிட் டீமுக்கு நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய அச்சத்தை கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் எந்த வித ஆட்சேபனையும் இல்லை. பட் ஓகே, வேறு வேறு இடத்துல தோற்றுருக்காங்க அப்படின்னாலும் அவங்க வந்து ஸ்ட்ராங்கான ஒரு டீம், ஒரு சில இடத்துல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி டாஸை வின் பண்ணி எல்எஸ்ஜி வந்து பேட்டிங் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணது எஸ்ஆர்ஹெச் வந்து ஸ்டார்டிங்கில் நல்ல டோட்டல் செட் பண்ணிடுவாங்க, அதனால நம்ம அதை விட்டுறக்கூடாது, நம்மளே பேட் ஃபஸ்ட் பண்ணி நல்ல டோட்டல் செட் பண்ணலாம்னு நினச்சாங்க. ஆனால் ஸ்டார்டிங்லேயே விக்கெட் இழந்து ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆச்சு. பட் ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் ஓரளவுக்கு போராடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நூற்றி அறுபத்தஞ்சு ரன்கள் அடிச்சிருப்பாங்க. ஓகேப்பா, இது ஒரு நல்ல ஸ்கோர் தான், சூப்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் அந்த பக்கம் எஸ்ஆர்ஹெச் அவங்க ஒரு முடிவில் தான் இருந்தாங்க. இன்னைக்கு நாங்கள் அடி நொறுக்க போகிறோம், அதில் எந்த வித ஆட்சேபனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அபிஷேக் சர்மா மற்றும் travis head அவங்க ரெண்டு பேரும் உள்ளே களமிறங்கினாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நின்று அடித்ததில் travis head பதினாறு பாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபிஃப்டி போட்டு சும்மா மரண வரியாக கிட்டத்தட்ட மனுஷன் முந்நூறு ஸ்ட்ரைக்கரில் ப்ளே பண்ணாருங்க. என்ன அடின்றீங்க, ஒவ்வொருத்தரோட ஃபேஸை பார்க்கும்போதும் தெரிஞ்சு இது அடியா இல்லை இடியா அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ டிராவிஸ் ஹெட்டுக்கு சலிச்சவன் இல்லைனா அப்படின்னு சொல்லி ஒரு இந்தியன் பிளேயர், ஒரு சின்ன பையன் அபிஷேக் சர்மா எக்ஸ்ட்ரானரியாக வந்து ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவருமே வந்து கிட்டத்தட்ட பத்தொம்பது பாலுக்கு ஃபிஃப்டி அப்படின்லாம் அடிச்சிருப்பார். ஸோ டோட்டலாக வந்து ஒரு டாமினண்ட்டான பெர்ஃபார்மன்ஸ், விக்கெட்டே போகாதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விக்கெட்டே இழக்காமல் பத்து ஓவருக்கு உள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் அடித்து இன்றைக்கி ஹைதராபாத் வின் பண்ணியிருக்காங்க. What a victory, what a victory, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை அப்படின்ற அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு மேட்ச்சு, ஒரு மிகப்பெரிய விக்ட்ரி. ஸோ எஸ்ஆர்ஹெச் கிட்டத்தட்ட பிளே ஆஃப்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லி ஆகணும். ரெண்டு மேட்ச்சில் ஒரு மேட்ச் வின் பண்ணாலும் நெட் ரன் அடிப்படையில் அவங்கள தாண்டி மற்ற டீம் வர்றது அப்படின்றது ரொம்பவுமே கஷ்டம். ஏன்னா பத்து ஓவர் வித்தியாசத்தில் பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட மைனஸ் ஜீரோ பாயிண்ட் செவனில் இருந்த எஸ்ஆர்ஹெச் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. ஸோ நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய பூஸ்டப். ஸோ எஸ்ஆர்ஹெச் வந்து இன்னும் ரெண்டில் ஒன்று வின் பண்ணால் போதும், நான் ஜம்முன்னு வந்து உட்காந்துருவேன் பிளே ஆஃப்ஸில் அப்படின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் உருவாயிருக்கு. முக்கியமாக இன்றைக்கி வெளியில் போன டீம் அப்படின்னு சொன்னால் மும்பை இந்தியன்ஸுமே வந்து வெளியில் போயிருக்காங்கன்றதா சொல்லி ஆகணும். மொதல் டீமாக இந்த ஒரு ipl விட்டு வெளில போகிறாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய டிசப்பாயிண்டாக இருந்தாலும் ஸோ பல டீம்களுக்கு வாய்ப்புகள் ரொம்பவுமே கம்மியாயிருச்சு.
டெல்லிக்கும் எல்எஸ்ஜிக்கும் லைட்டாக வந்து ஒரு சில வாய்ப்புகள் இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்பவுமே ரேரான விஷயம்தான். ஸோ எஸ்ஆர்ஹெச்சாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து சிஎஸ்கேவாக இருக்கட்டும், ரெண்டு மேட்ச் தோக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கீழே உள்ள ஒரு சில டீமுகளுக்கு சான்ஸ் இருக்குது. பட் அது ரொம்பவுமே ரேர். ஸோ தற்போது நிலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நாலு டீம் வந்து ஃபிக்ஸடுப்பா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக எஸ்ஆர்ஹெச், சென்னை, கேகேஆர் மற்றும் ராஜஸ்தான். ஸோ இந்த ஒரு நாலு டீம் தான் பிளே ஆஃப்ஸுக்குள்ளே வர்றதுக்கு தற்போது நிலையில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு நாலு டீமில் ஏதாவது சேஞ்சஸ் நடக்குமா? அதை தாண்டி எந்த டீம் நாலு டீம் பிளே ஆஃப்ஸ்க்குள்ள வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அபிஷேக் சர்மா வேர்ல்ட் கப் ஸ்குவாடில் இருந்தால் ஒரு செம ஒரு த்ரில்லராக இருக்கும் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஏன்னா செம ஃபார்மில் இருக்கிறதுனால ஒரு அக்ரெசிவான ஒரு பேட்ஸ்மேன் இந்தியன் டீமில் இருக்கிறது பாசிட்டிவாக அமையுமா? நிறைய பேரோட கருத்தாக இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் travis head நமக்கு ஆப்போசிட்டில் ப்ளே பண்ண போகிறாரு. ஸோ அப்படி அவர் ப்ளே பண்ணுறது இந்தியாவுக்குமே ஒரு மிகப்பெரிய அச்சத்தை கொடுக்கும் அப்படின்றதுலையும் எந்த வித ஆட்சேபனையும் இல்லை. ஸோ இதை பற்றின உங்களோட தாட்ஸ், இந்த மேட்ச் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இப்படி ஒரு விக்ட்ரி கிடைக்குமான்னு? இந்த மாதிரி சேசஸ் சிக்ஸஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.